மனம் மாறவில்லையா? தேவை பொறுமை. Praise the Lord. ஆண்டவரே, நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவிலா அன்புமுள்ள கடவுள். அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனதை மாற்றிக்கொள்வீர். யோனா 4:2. யோனாவின் புத்தகத்தில் தேவனுடைய பொறுமையையும் யோனாவின் பொறுமையின்மையையும் பார்க்கின்றோம். நினிவேயின் பாவம் பெருகியிருந்தாலும் அதை உடனே அழிக்காமல் தன் இறைவாக்கினர் யோனாவை அவர்களிடம் அனுப்புகிறார் ஆண்டவர். ஏன்? அவர் பிரசங்கத்தின் மூலம் அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்களா என்று பார்க்கத்தான். பாவிகளாக இருந்தாலும் அவர்கள் மனம் திரும்புவதற்காக மிகுந்த ஆவலோடு பொறுமையாக காத்திருந்தார். ஆனால் யோனாவுக்கு பொறுமை இல்லை. அதனால் ஆண்டவர் அவருக்கு ஒரு பாடம் புகட்டி இறுதியில் தான் நினைத்ததை, அதாவது அவர்கள் மனம் திரும்புவது நிறைவேறுவதைக் கண்டு மனம் மகிழ்ந்தார் என பார்க்கின்றோம். ஆண்டவர் நமது பாவங்களுக்கு உடனே தண்டனையை கொடுப்பவர் அல்ல. அதனால்தான் நான் எவ்வளோ தப்பு செஞ்சாலும் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு என்ன கவலை, நான் ஏன் மனம் திரும்பணும் என மனிதர்கள் நினைத்தாலும் நம் ஆண்டவர் மிகவும் பொறுமையாக இருந்து அவர்கள் மனம் திருந்தி தன்னிடம் வர வேண்டும் என்பதற்காக ஊதாரி மைந்தனின் தகப்பன் போல காத்து கொண்டிருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, இந்த பொறுமை மட்டும் ஆண்டவரிடம் இல்லை என்றால் நாம் யாருமே இன்று உயிரோடு இருக்க முடியாது. அதனால்தான் பிரதான பாவியாகிய நான் முன் மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுமையை ஆண்டவர் காட்டினார் என புனித பவுல் 1 தீமோத்தேயு 1:16 கூறுகிறார். மேலும் புனித பவுலுக்கு பொறுமையோடு தன் இரக்கத்தை காண்பித்த ஆண்டவர் நம் வாழ்க்கையிலும் நீடிய பொறுமையோடு இருக்கிறார் என்பதை நாம் ஒரு காலும் மறக்க கூடாது. புனித பேதுரு தவறு செய்யும் தன் சகோதரனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டபொழுது 70 தடவை 7 முறை என்று, அதாவது வாய்ப்புகள் கொடுத்து கொண்டே இரு என சொல்லி கடன்பட்டு தீர்க்கப்பட்ட ஒருவனின் செயலை ஒரு உவமானமாக சொல்லி விளக்குவதை நாம் மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம் ஆவிக்குரிய வாழ்விலும் நம்முடைய பாவத்தை எந்த பரிகாரம் செய்தும் நாம் நீக்க முடியாது. நம் பாவ மன்னிப்பிற்காக எந்த காணிக்கையையும் கொடுத்து நம் உடலை வருத்தி சரி செய்யவே முடியாது. அவர் விரும்புவது எல்லாம் நம் மனம் மாறுதலை மட்டும்தான். மேலும் அவர் தான் எப்படி நம் தவறுகளை மன்னிக்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களின் குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார் தானே. மனம் திரும்பாத மனிதர்களிடையே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். மனம் திரும்பாதவர்கள் நம் வீட்டிலேயே இருக்கலாம். இதைத்தான் புனித பேதுரு 1 பேதுரு 3:1 மற்றும் 2 கீழ்ப்படிதலுள்ள மனைவிக்கு தேவ பயமற்ற கணவன் இருக்கலாம். அப்பொழுது போதனையின்றி அவரின் செயல்களினாலே அவர்கள் மாறுவார்கள் என சொல்கிறார். இதேபோல் பக்தியில்லாத மனைவியோ ஒழுக்கமற்ற பிள்ளைகளோ இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை கடிந்து கொள்ளாதிருங்கள். உங்களது சாந்தமும் உங்களது அமைதலுள்ள குணமும் உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது எனவும் அவர் கூறுகிறார். ஆகையால் நமது நற்செயலும் பொறுமையும் ஒரு மனிதனை மாற்றும் திறன் கொண்டது என்பதை மனதில் கொண்டு நாம் சாந்தத்தோடு செயல்பட்டால் காலதாமதமானாலும் அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் விவிலிய உண்மை. அன்பானவர்களே, இதே போல்தான் கணவன் எப்படி இருக்க வேண்டும் என எபேசியர் 5:25-27 மற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என விவிலியத்தில் அநேக இடங்களிலும் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, நம்மில் அநேகருக்கு ஆண்டவரின் ஊழியம் என்பது ஏதோ வட இந்திய மாநிலங்களிலோ அல்லது அடர்ந்த காடுகளிலோ என்று நினைக்க வேண்டாம். மாறாக இன்னும் மனம் மாறாத நம் குடும்ப உறவுகளிடம்தான் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இன்னும் அநேகர் எழுதி வைத்து இன்று இந்த மாநிலத்திற்காக, நாளை அந்த மாநிலத்திற்காக, இன்று மது அருந்துபவர்களுக்காக என்றெல்லாம் முழந்தார் படியிட்டு ஜெபம் செய்வார்கள். இது நல்லது, மிக மிக நல்லது. இதைத்தான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆனால் நம் வீட்டு மக்கள் உறவுகள் மனம் மாறாத பொழுது என் கணவருக்காக, என் பிள்ளைகளுக்காக ஜெபம் செய்து உபவாசித்து அவர்களை மீட்பிற்குள் கொண்டு வருவது வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன், அல்லும் பகலும் அவர்களுக்காக ஜெபிப்பேன் என்று விடாப்பிடியாக ஜெபித்தால் ஆண்டவர் நிச்சயம் இந்த ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். அப்பொழுது நாம் அவர்களோடு சேர்ந்து குடும்பமாக ஒரு காரியத்திற்காக ஜெபித்தால் ஒரு வருட ஜெபத்தின் பலனை ஒரே நாளில் காண முடியும். இவை அனைத்திற்கும் தேவை பொறுமை. ஜெபம் செய்வோம். பொறுமை அவசியம் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எனது வார்த்தைகள் அல்ல, எனது ஜெபமும் பொறுமையும் தான் மனிதர்களை மாற்றும் என்ற நினைப்புடன் நான் செயல்பட எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.